வணக்கம். இன்றைக்கி cooking alaparai யில் வந்து mushroom gravy தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், இந்த மஷ்ரூம் வாங்கின்னு வந்திருக்கேன். இது பாருங்கள், மயில் தோகை விரிச்ச மாதிரில இருக்குது பாருங்கள். இது வந்து நான் பிரியாணி செய்யறதா இருந்தால் நான் வேறு மஷ்ரூம் வாங்கியிருப்பேன். இது நான் கிரேவி செய்யறதுக்கு இது நல்லா இருக்குன்றனால இது வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது இப்போ நான் அலசிட்டு கட் பண்ண போகிறேன். நம்ம இந்த சைஸுக்கு தான் கட் பண்ணணும், அப்போ தான் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். இப்போ சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டோம்னா நல்லா வரும். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி உங்களுக்கு நான் அப்புறமா காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மெத்தடில் கட் பண்ணிக்கோங்க. mushroom கிரேவிக்கு இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். மசாலாக்கோசரம் இப்போ எண்ணெய் ஊற்றி தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிக்கலாம். அதுக்கு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்கி வச்சு ரெண்டு வெங்காயம், பொடியை நறுக்கி வச்சு ஒரே ஒரு தக்காளி. இப்போ இதை நல்லா வதக்கலாம். இதில் கொஞ்சமாக புதினா போட்டு வதக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். இதில் ஒரு பிஞ்சு கரம் மசாலா, இது கொஞ்ச நேரம் வதக்கிட்டோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச மசாலாவை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். கடாய் காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடேறிச்சு. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா எண்ணெயில் வதங்கணும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு பாருப்பா. இப்போ வந்து நான் பொடியாக நறுக்கி வச்சு தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கலாம். இது கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ இந்த மசாலாக்கு ஏற்ற சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா சேர்த்து இதையும் வதக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச காளானை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வதங்கட்டும். இது பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, அதுலேருந்து எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்றாதே கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலா மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம கொஞ்சம் வேக வைக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கினேன். மிளகுத்தூள் தூவிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல, கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். இப்போ வந்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், சூப்பரான காளான் கிரேவி. இது சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பரோட்டாக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.